வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், இருபத்தி ஒம்பது மார்ச் தோராயமாக இரவு பத்து மணிக்கு மேலே சனி பகவான் பெயர்ச்சியாக போகிறாரு. திருக்கணித பிரகாரம் கும்பத்துலேருந்து மீனத்துக்கு, சரிங்களா? வாக்கிய பிரகாரம் இப்போ பெயர்ச்சியாக போகிறது இல்லை. சரி, அப்படி பெயர்ச்சியாக்கக்கூடிய சனி பகவான் நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் செய்ய போறார் இல்லைங்களா? அப்ப எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் செய்ய போறாரு அப்படின்றத தெளிவா பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, இப்ப நாங்க சொல்றது உலகத்துல இருக்க அத்துணை ராசி அந்தந்த ராசி அன்பர்களுக்கான பொதுவான பலன்கள். இப்ப இதை பார்த்துட்டு இருக்கோங்க, எங்களோட சுய ஜாதகத்தை நாங்க பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நாங்க பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. வாட்ஸ்அப்பில் ஸ்டாஃப் ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம், சரிங்களா? முதல்ல நம்ம என்ன ராசியை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கால புருஷனுக்கு முதல் ராசி மேஷ ராசி அன்பர்கள். மேஷ ராசி அன்பர்கள் உங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய மேஷ ராசி அன்பர்கள் ஒரு பெருத்த பயத்தில் இருக்கீங்க. ஏன்னா சனி பகவான் ஏழரை நாட்டு சனியாக வராரு. உங்களுக்கு ஏழரை நாட்டு சனியாக வரக்கூடியவர் நிறைய பிரச்சனைகளை கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி பயப்படுறீங்க. பயப்படாதீங்க. பொதுவாக சனி பகவான் வந்து பாருங்க, இந்த ஏழரை நாட்டு சனி வயதை பொறுத்து எல்லா வயசுனா விரைய சனியா வரும். விரைய சனியா வரக்கூடியவர் கண்டிப்பா சில பல இன்னல்களையும் இடையூறுகளையும் கொடுப்பாரு. அந்த சில பல இன்னல்களும் இடையூறுகளும் எதை பேஸ் பண்ணி இருக்கும் அப்படின்னா, சனியினோட பார்வை வந்து ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல இருக்கிறதுனால படிக்கிற பிள்ளைங்களுக்கு படிப்புல நாட்டமின்மை அப்படின்றது ஏற்படும். குடும்பத்துல சில பல குழப்பங்கள் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படும். அதே மாதிரி பாருங்க, நம்ம வசதி வாய்ப்பு கம்ஃபர்ட் ஜோன் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்ப ருணரோக சத்ருஸ்தானத்தை அடுத்து அவர் பார்க்குறாரு. இப்ப இள வயசா இருந்தாலும் அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஹெல்த் இஷ்யூஸ் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. கடன் அப்படின்றது வாங்க வேண்டாம். சின்ன பிள்ளைங்க கடன் வாங்க போகிறது ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ்ஸாக இருக்கீங்க அப்படின்னா கடன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வாங்குறது அதெல்லாம் வேண்டாம். பெருசாக ஃப்ரெண்ட்ஸை பகச்சிக்கிறது அதெல்லாம் வேண்டாம். அதே மாதிரி பாக்கியஸ்தானத்தில் வர்றதுனால நம்மளோட ஃபார்ச்சூன் குட் லக் அப்படின்றது கொஞ்சம் குறையும். இது இளம் வயசாக இருந்தால், மத்தியம வயசாக இருந்தால் இதே தான். நீங்கள் என்ன பண்ணுங்க, பெரிய லெவலில் கடன் அப்படின்றது யார்கிட்டயோ வாங்காதீங்க. முடிஞ்ச கடன் வாங்காமல் இருங்க. அப்படி வாங்காமல் இருக்க முடியல அப்படின்னா வங்கிகளில் கடன் அப்படின்றது வாங்கிக்கலாம். தனிநபர் கடன் அப்படின்றது வாங்கிக்க கூடாது. அதே மாதிரி நம்மளோட அதிர்ஷ்ட வாய்ப்புகள் குறையிற மாதிரி தோணும், கவலைப்பட வேண்டாம். நம்மளோட முயற்சி உழைப்பு அப்படின்றத அதிகப்படுத்திங்கன்னா பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அவங்களுக்கு மத்திய வயசுக்காரர்களுக்கு வந்து பாருங்க, ரெண்டாவது ரவுண்டு சனி வரும். இதை பொங்கு சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வயது முதிர்ந்தவர்களுக்கு, அதாவது பெரியவங்களுக்கு ஃபிஃப்டி ப்ளஸ் சிக்ஸ்டி ப்ளஸ் அவங்களுக்கு வர்றது வந்து பார்த்தீங்கன்னா தங்கு சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது வச்சுக்கணும். ஆக நம்ம எச்சரிக்கையா இருக்க வேண்டியது என்னென்ன விஷயங்கள் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வயது வாரியா உங்களுக்கு நான் வந்து சொல்லியிருக்கேன், இந்த வயது ரீதியா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். மத்தியம வயசுக்காரங்களுக்கு பெருசா ஒன்றும் சொல்லலைங்களேங்க அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. மத்தியம வயசுக்காரர்களுக்கு பொங்கு சனியா வர்றதுனால, ரெண்டாவது ரவுண்டு வர்றதுனால பெருசா நம்ம சொல்றதுக்கு ஒன்றும் இல்லைங்க. கடன் விஷயத்துல மட்டும் ஜாக்கிரதையா இருந்தா போதுமானது. மூப்பு வயதார ஆள்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா, வயோதிகம் அதிகமானவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல கவனம் அப்படின்னு இருந்தா போதுமானது. சரி, இப்ப நான் பேசும்போதே சொன்னேன் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் பயிற்சி ஆகிறாரு அப்படின்னு. அப்ப இது அந்த இருபத்தி ஒன்பதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணா நம்மளுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னா, எல்லா மேஷராசி அன்பர்களும் என்ன பண்ணுங்க, நீங்க முடியும் அப்படின்னா திருநள்ளாறு திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு தர்பாரண்யேஸ்வரரை பார்த்துட்டு வழிபாடு பண்ணிட்டு அவரோட அவரோட பிரகாரத்தை சுத்தி வரும்போது வந்து பாத்தீங்கன்னா நள தமயந்தி சரிதம் வரைபடமா போட்டிருக்கோம். அந்த நள தமயந்தி சரிதத்தை அழகா பார்த்துட்டே இருந்தீங்கனாலே கதை புரியும். அது பார்த்துட்டு அம்பிகையை பார்த்து வழிபாடு பண்ணிட்டு சனீஸ்வரனை வழிபாடு பண்ணிட்டு வர்றது அப்படின்றது அதி அற்புதமான பலன்களை கொடுக்கும். இது மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு முன்னாடியே செஞ்சிடுங்க. அதே மாதிரி இப்பத்துல இருந்தே வந்து பாருங்க, சனிக்கிழமை தோறும் ஹனுமன் கோயிலுக்கு போயிட்டு ஹனுமனை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இது உங்களுக்கு இந்த ஏழரை நாட்டு சனியை எளிமையா இனிமையா எந்த பிரச்சனையும் இல்லாம கடக்க உதவும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள்.